தாடை எலும்பு நமக்கு எல்லாம் கரையுது அப்படின்ற காரணம் தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோங்க. கழட்டு மாற்ற பல் செட்டு நீண்ட காலமா நம்ம போட்டுட்டே இருக்கும்போது அந்த கழட்டு மாற்ற பல் செட் நம்ம தாடை எலும்பு அரிச்சுக்கிட்டே போயிடும். அதாலே முதல்ல காரணம். அடுத்தது பாத்தீங்கன்னா 4 பல்லு இல்லைன்னா 2 பல்லு சப்போர்ட் எடுத்துட்டு 6 பல்லு பிரிட்ஜா போடுவாங்க. அந்த மாதிரி பட்சத்துல கூட அந்த பிரிட்ஜ் சில வருஷங்கள் கழிச்சு அது ஆடிட்டே இருக்கும்போது அப்போ நமக்கு தாடை எலும்பு குறைஞ்சிடும். அடுத்தது நமக்கு ஈர் இன்ஃபெக்ஷன் வருதுன்னா நமக்கு ஸ்டார்டிங்லேயே நம்ம பல் மருத்துவர்கிட்ட போயிட்டு நம்ம சரி பண்ணிக்கலாம். அது நம்ம அப்படியே விடும்போது என்ன ஆகும்னா அது ஈரெல்லாம் இன்ஃபெக்ஷன் ஆகி கீழே இறங்க ஆரம்பிக்கும். அதுக்கு பின்னால இருக்கிற எலும்புகளும் கரைச்சிடும். அப்புறமா என்ன ஆகும்னா பல்லெல்லாம் ஆட ஸ்டார்ட் ஆயிடும். அந்த பல்லு ஆடிட்டே இருக்கும் போது நம்ம அதை எடுக்காம விடுறதுனால அந்த சுத்தி இருக்கிற எலும்பு கரைஞ்சுக்கிட்டே இருக்கும். இதுவும் ரொம்ப முக்கியமான காரணங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா ரொம்ப காலமா நம்ம பல்லு எடுத்துட்டு புதுசா பல்லு கட்டலன்னா கூட நமக்கு வந்து தாடை எலும்பு கரையாங்க. ஏன்னா நமக்கு வந்து பல்லு இல்லாத போது நமக்கு சைனஸ், அதாவது காற்று பையன்னு சொல்லுவாங்க, அது பெருசாக ஆக இறங்கும் போது நமக்கு அந்த இடத்துல எலும்பே இருக்காது. அப்ப அங்க நம்ம இம்ப்ளான்ட் பண்ண முடியும். அடுத்தது நம்ம கடவா பல்லுல போன் இல்லைன்னா கூட நம்மளால இம்ப்ளான்ட் பண்ண முடியாது. ஆனா ஞான பல்லுக்கு பின்னால் இருக்கிற ஒரு எலும்பு வந்து ரொம்ப உறுதியா இருக்கும். 90% வந்து எல்லாருக்குமே அது நல்லா இருக்கும். அது கரையும் செய்யாது, குறையும் செய்யாது. அந்த எலும்பு சப்போர்ட் எடுத்து பண்ற இம்ப்ளான்ட் பேரு தான் டெரிகாய்டு இம்ப்ளான்ட். இந்த பிக்சர்ல பாக்குறீங்க இல்லையா, அதுதான் இந்த டெரிகாய்டு இம்ப்ளான்ட்ஸ் மூலமா நம்ம பண்றதுனாலயும் நம்ம ஜைகோமா இம்ப்ளான்ட்ஸ் அவாய்ட் பண்ணலாம். அடுத்தது ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த டைட்டானியம் பார் தாங்க. இந்த டைட்டானியம் பார் எதுக்கு போடுறோம்னா இம்ப்ளான்டோட சேஃப்டிக்கு தாங்க. இது வந்து எடை வந்து ரொம்ப குறைவா இருக்கும். அதே மாதிரி ரொம்ப உறுதியாவும் இருக்கும். இம்ப்ளான்ட்டுக்கு ரொம்ப ஃபோர்ஸ் போகாம இது நம்மளுக்கு தடுக்கும். நம்ம சாப்பிட ஃபோர்ஸ் வந்து அந்த பாரோட நின்னுடும். அதுக்கப்புறம் இம்ப்ளான்ட்டுக்கு நமக்கு அது ஃபோர்ஸ் கொடுக்காது. அதனாலதான் இந்த பார். இந்த டைட்டானியம் பார் வந்து வெயிட்டே இருக்காது. பாக்கிறதுக்கு மெல்லிசா இருந்தா கூட ரொம்ப உறுதியா இருக்கும். அதே மாதிரி இம்ப்ளான்ட்ஸ் நமக்கு டைட்டானியம்ன்றதுனால இதுவும் டைட்டானியம்ன்றதுனால நமக்கு நல்லாவே மேட்ச் ஆயிடும். இந்த டைட்டானியம் பார் பண்ற கேட்காம் டெக்னாலஜி நம்ம கிளினிக்லயே இருக்குங்க. அதனால நம்ம ஒரே நாள்ல இந்த டைட்டானியம் பாரும் மெஷர் பண்ணிட்டு கொடுத்துருவோம். நம்ம பார் சஜஸ்ட் பண்ணா கூட 5 நாள்ல பல்லு கொடுக்கறதுக்கு இதுவும் ஒரு காரணம்.